சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்ன உபசாந்தயே. அறியாமை என்னும் அஞ்ஞான இருளை அகற்றி மெய்ஞானமாய் இருக்கின்ற பரம்பொருளின் பேரருளை அடைவதற்கு துணை நிற்பவையே வழிபாடுகள். யாகம் வளர்த்தல், பூஜை பண்ணுறது, அபிஷேகம் பண்ணுறது, நெய்வேத்தியம் படைக்கிறது, கோயிலுக்கு போய் வேண்டிக் கொள்ளுது அப்படின்னு பல இறை வழிபாடு சடங்குகள் இருந்தாலும் அவற்றில் முக்கியமானது உண்ணா நோன்பிருந்து பெருமாளை வழிபடுவதே ஆகும். மக்கள் கடைப்பிடிக்கிற ஒவ்வொரு விரதத்துக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்குது. ஆனால் அதில் முக்கியமானது ஏகாதசி விரதம். பெருமாளுடைய அருளை பெறுவதற்கு சுலபமான வழி எது? ஏகாதசி விரதம். மாதத்தில் ரெண்டு ஏகாதசி வரும். ஒன்று வளர்பிறை ஏகாதசி, இன்னொன்று தேய்பிறை ஏகாதசி. ஆனி மாதம் தேய்பிறையில் வரும் ஏகாதசிக்கு YOGINI EGADHASI என்று பெயர். இந்த ஏகாதசியில் விரதம் இருந்தால் நம்ம உடலில் இருக்கிற தீராத நோயையும் தீர்க்கும் அப்படின்னு சொல்கிறது ஏகாதசி மகாத்மியம் என்ற நூல். அழகாபுரியின் மன்னன் குபேரன். இவன் என்ன பண்ணுறான்? தேவர்களின் கருவூலத்தை காக்கிறான். அவன் ஒரு தீவிர சிவபக்தன். நாள்தோறும் தவறாமல் சிவபூஜை பண்ணுவான். குபேரன்ட்ட ஒருத்தர் வேலை செஞ்சார். அவர் பேர் ஹேமமாலி. இந்த ஹேமமாலி என்ன பண்ணுவார்னா, குபேரன் தினந்தோறும் சிவ பூஜை பண்ணுவார் இல்லையா, அதற்கு பூக்களை மானசரோவர் ஏரிக்கு போய் பறிச்சுட்டு வந்து கொடுப்பார். ஒரு நாள் வழக்கம் போல் குபேரன்கிட்ட நான் போய் மலர் பறிச்சுட்டு வரேன்னு சொல்லிட்டு அழகாபுரிலேருந்து புறப்பட்டு போனார் ஹேமமாலி. ஆனால் பூஜை பண்ணுற நேரமே வந்துடுத்து, அந்த ஹேமமாலி வரவே இல்லையே. பொறுத்து பொறுத்து பார்த்தார் குபேரன். குபேரன் தன் வேலையாட்களை அனுப்பித்து அந்த ஹேமமாலி என்ன ஆனார் பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொன்னார். அவர் அனுப்பின காவலாளிகள் அந்த மானசரோவர் ஏரிக்கு போகிறாங்க. அங்கே பார்த்தா அங்கே ஹேமமாலியே காணோம். இப்படியே அவரை தேடி போகும்போது அவர் வீட்டில் தன் மனைவியோட சிரித்து பேசியிருந்தார். இதை குபேரன்கிட்ட வந்து அந்த வேலையாட்கள்லாம் சொன்னாங்க. குபேரனுக்கு ரொம்ப கோபம் வந்துடுத்து. குபேரன் தன் வேலையாட்களை அனுப்பித்து அந்த ஹேமமாலியை பிடித்து கொண்டு வாருங்கள் அப்படின்னு சொன்னார். உடனே அவங்க போய் அவரை பிடிச்சி இழுத்து கொண்டு அரசபையில் அந்த குபேரன் முன்னால் நிறுத்திட்டாங்க.
குபேரன் கடும் கோபத்தோட சிவபூஜை தடைப்பட காரணமாக இருந்த ஹேமமாலியை தொழுநோய் தாக்கட்டும், அப்புறம் அவன் மனைவியை விட்டு பிரியட்டும் அப்படின்னு சாபமிட்டார். அவர் சாபம் கொடுத்த அடுத்த நிமிஷமே தொழுநோயால் பீடிக்கப்பட்டார் ஹேமமாலி. அது இல்லாமல் அவர் மனைவியை விட்டு பிரிஞ்சு காட்டில் சுற்றி திரிஞ்சார். அவருக்கு தொழுநோய் இருந்ததால் யாரும் அவர் பக்கத்தில் வர்றதுக்கு பயந்தாங்க. காட்டில் கூட அவருக்கு யாரும் சாப்பாடு கொடுக்கல, தண்ணி கொடுக்கல, ரொம்ப கஷ்டப்பட்டார். ஏன்னா அவர் பக்கத்தில் வந்தால் தொழுநோய் நம்மளுக்கும் வந்துடுமோ அப்படின்னு எல்லோரும் பயந்தாங்க. அப்போது காட்டில் திரிஞ்சுட்டே இருந்தார்லே ஹேமமாலி. அப்போ ஒரு முனிவரை பார்த்தார். அவர் பேர் தான் மார்க்கண்டேய முனிவர். அவரை தூரத்துலேருந்தே சேவித்தான். மார்க்கண்டேய முனிவர் ஹேமமாலிட்ட, உனக்கு எப்படி இப்படி தொழுநோய் வந்தது அப்படின்னு கேட்டார். அதுக்கு ஹேமமாலி நடந்ததை ஒன்று விடாமல் சொன்னான். அதுக்கு முனிவர், நீ மனைவி கிட்ட அன்பு வச்சதில் தப்பு இல்லை, ஆனால் உன்னுடைய கடமையை செய்யாமல் இருந்தால் தப்புன்னு சொன்னார். நீ உன் கடமையை தவறுனால தான் இப்படி கஷ்டத்தை அனுபவிக்கிறாய். நோய்களால் ஏற்படுற துன்பத்தை போக்குறதுக்கு ஒரு விரதம் இருக்குது, அதை நான் உனக்கு சொல்லித்தரேன், அதை நீ கடைப்பிடின்னு சொன்னார். உடனே ஹேமமாலி, என் மேலே கருணை வச்சு நீங்கள் உபதேசிக்கும் விரதத்தை நான் நிச்சயம் பண்ணுவேன்னு சொன்னான். முனிவரும் ஹேமமாலிக்கு யோகினி ஏகாதசி விரதத்தின் மகிமையை எடுத்து சொல்லி அதை கடைப்பிடிக்குமாறு உபதேசித்தார். முனிவரோட வாக்கை தெய்வ வாக்காக நம்பிய ஹேமமாலி யோகினி ஏகாதசி நாளில் விரதமிருந்து தன்னுடைய நோய் நீங்க பெற்றான். அவனுக்கு மீண்டும் அவனுடைய அழகிய தோற்றம் வந்தது. திருப்பி அழகாபுரிக்கு போய் மன்னர் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டான். மன்னரும் மன்னிச்சு இந்த ஏகாதசி விரதத்தை மகிமையை கேட்டு அந்த நாட்டில் இருக்க எல்லோருமே ஏகாதசி விரதத்தை, அதாவது இந்த யோகினி ஏகாதசி விரதத்தை கடைப்பிடிக்குமாறு சொன்னார். நம்பிக்கையோடு விரதமிருந்து பெருமாளை வழிபட்டால் பாவச்சுமைகளிலிருந்து விடுபடுவது மட்டும் இல்லாமல் நோய்களிலிருந்தும் விடுபடலாம் என்பதையே இந்த ஹேமமாலியின் கதை நமக்கு காட்டுகிறது. யோகினி ஏகாதசி அன்னைக்கு முழுவதும் துளசி தீர்த்தம் மட்டும் அருந்தி மகாவிஷ்ணுவை வழிபட்டால் அனைத்து நற்பலன்களும் அடைவதோடு தீராத நோய்களிலிருந்தும் விடுபடலாம் என்பது ஒரு நம்பிக்கை. இப்படிப்பட்ட சிறப்புகளை உடைய இந்த யோகினி ஏகாதசி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது வர செவ்வாய்க்கிழமை வருது. நாமும் இந்த ஏகாதசியை கடைபிடித்து நோய்களிலிருந்து விடுபடுவோம், பாவச் சுமைகளிலிருந்தும் விடுபடுவோம். ஓம் நமோ ராமானுஜாய நமக.